அனைவருக்கும் வணக்கம். சுவையான சப்பாத்தி செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நான் தேவையான அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இப்போ மாவு வந்து பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு நான் நார்மல் தண்ணி மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். ஒரு சிலவங்க வந்து சுட தண்ணி பால்லாம் ஊற்றி பிசைவாங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு முறை நார்மல் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்து பாருங்கள், சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். மாவை நல்லா பிசைஞ்சு விடணுங்க. ஒரு கால் ஹவருக்குனா மாவை நல்லா கையில் பிசைஞ்சு விட்டு எடுக்கணும். இப்போ நான் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு சிலவங்க வந்து எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சுவாங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாத்திரத்தில் மாவு ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கையிலையும் இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சி. ஒரு அரை ஹவருக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை ஹவர் ஆன பிறகு பாருங்கள், தொட்டு பார்க்கலாம், ரொம்ப சாஃப்டான தன்மையில் இருக்குது. இப்போது தேவையான அளவுக்கு மாவை உருட்டி நம்ம எடுத்துக்கலாங்க. நான் தேவையான அளவுக்கு மாவை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லா மாவையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ மாவை இந்த மாதிரி எடுத்து கையில் தட்டையாக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம உருட்டும் போது ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இப்போ மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம், ரவுண்ட் ஷேப் வரா மாதிரி. பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் மாவு வந்துருச்சு. இப்போ தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்ச மாவை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சைடு நல்லா வெந்து வரணும். இப்போ இன்னொரு சைடு திருப்பி விட்டுடலாம். இப்போ ரெண்டு சைடும் சப்பாத்தி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ உருட்டி வச்ச மாவை எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக மேலே நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றிட்டு ஒரு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு வந்த பிறகு அப்படியே திருப்பி விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே சுட்டு வச்ச சப்பாத்தியை இது மேலே போட்டு கையில் நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுடலாம். இந்த மாதிரி திருப்பி விடும்போது சப்பாத்தி நல்லா வெந்து வருங்க. இப்போ கரண்டியில் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா இல்லை சிக்கன் தொக்கு இல்லை பருப்பு டால் செய்து தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம கையில் போடும்போது எந்த அளவுக்கு சாஃப்டான தன்மையில் வருது பாருங்கள். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Follow me. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்க.